அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இந்த வீடியோவில் நம்மாழ்வார் ஐயா அவர்கள் சொன்னது போல் ஒரு வீட்டை சுற்றி என்னென்ன மரங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு 10 வகையான மரங்கள் சொல்லியிருப்பாங்க ஐயா அவங்க. அதுபோல் நம்ம வீட்டை சுற்றியும் வச்சு வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நானும் என்னோடய கணவரும் எங்கள் வீட்டை சுற்றி என்னென்ன மரங்கள் வச்சுருக்கோம், அது எப்படியெல்லாம் வளர்ந்துருக்குங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அவங்க சொன்ன மரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேப்ப மரம், முருங்கை மரம், பப்பாளி மரம், வாழை மரம், தென்னை மரம், எலுமிச்சை மரம், கருவேப்பிலை கன்று, நெல்லிக்கன்று, சீத்தா மரம், பலா மரம், மாமரம். இப்படி நம்மக்கிட்ட இருக்கிற இடத்த பொறுத்து எல்லா மரங்களும் இருக்கணும்னு சொன்னாங்க. நாங்களும் அது போல் அதில் சொன்ன எல்லா மரங்களையும் பயிர் பண்ணி பார்த்தோம். இப்போதைக்கு பப்பாளி, சப்போட்டா, சீத்தாப்பழம் எல்லாம் காய்க்க ஆரம்பிச்சிட்டு அதை தேடி நிறைய பறவைகள் வந்து தினமும் சாப்பிட்டு போகிறாங்க. விதவிதமான பறவைகளை இப்போ நம்மளால் பார்க்க முடியுது, நமக்கும் அது கிடைக்கிது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது போன்ற இடங்களில் தற்சார்பு வாழ்க்கைக்காக காய்கறிகள் உற்பத்தி பண்ணலாம், கோழி உற்பத்தி பண்ணலாம், முட்டை உற்பத்தி பண்ணலாம், இது போன்ற விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஏற்ற சூழலை நம்மளால் அமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கத்திரி செடி, பசலைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, மணத்த தக்காளி கீரை, இது போன்ற காய்கறி கீரைகள் நமக்கு இயற்கையாகவே கிடைக்கிது. இதில் விளையக்கூடிய முருங்கைக்காய், வாழைக்காய், கீரை இது போன்ற விஷயங்களை அருகில் இருக்கிற உறவுகளுக்கும் கொடுத்து நாமும் சமையலுக்கு பயன்படுத்துகிறோம். இது மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்குது. இது போல் உங்கள் வீட்லேயும் இடம் இருந்தால் நீங்களும் இது போன்ற காய்கறிகளையும் பழ மரங்களையும் வளர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் டெல்டா பகுதியில் கஜா புயல் அடித்த பிறகு நிறைய மரங்கள் விழுந்து அந்த இயற்கையே அழிஞ்ச மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவானுச்சு. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மற்ற மரங்களையும் வச்சு பயிர் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். அதனால் தேக்கு மரம், மகோகனி, வேங்கை, செம்மரம் இது போன்ற சின்ன சின்ன மரங்களையும் வச்சு வளர்க்க ஆரம்பித்தோம். ஆனால் ரொம்ப பக்கம் பக்கமாக வச்சதுனால அதோடய வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இல்லைன்னாலும் பறவைகள் வாழக்கூடிய அளவுக்கு, நிழல் தரக்கூடிய அளவுக்கு ஒரு இயற்கைக்கு உதவியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். இதை பார்க்கும்போது வளர்க்கும் போதும் நமக்கு ஒரு மன அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கிது. இதுபோல் உங்கள் வீடுகள்லேயும் இடம் இருந்தால் இது போன்ற மரங்களை நட்டு நீங்களும் பயன்பெறணுங்கிறது இந்த வீடியோவோட நோக்கம். இதுவரை இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. விவசாயிகளுக்கும் நெசவாளர்களுக்கும் கட்டிடத் தொழிலாளர்களுக்கும் நன்றி. மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Rajeswari sakthivel.